ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க வெள்ளை பூசணி. இந்த வெள்ளை பூசணி வச்சு தாங்க இன்றைக்கி நான் மோர் குழம்பு செய்ய செய்ய போகிறேங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துர்லாங்க. இந்த முழு பூசணியை நம்ம கட் பண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு வச்சுக்கலாங்க. ஸோ ரெண்டாவது இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு பாருங்கள், நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன் மோர் குழம்பு வைக்கிறதுக்குங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் பார்த்திங்கன்னா நார்மல் அரிசி எடுத்திருக்கேன். இதை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பூசணி வெள்ளை பூசணி பார்த்திங்கன்னா கட் பண்ணி அதை தோல்லாம் சீவி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நார்மல் சைஸுக்கு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப சிறுசாக கட் பண்ணிடாதீங்க. ஸோ மீடியம் சைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அடிக்கிற வெயிலுக்குங்க வெள்ளை பூசணி போட்டு மோர்க்குழம்பு வச்சா அப்பா செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பூசணியும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஹவருக்கு அப்புறம் ஊறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு சின்ன அளவு இஞ்சி எடுத்துக்கலாங்க. தோல் சீவி நல்லா கழுவி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஊறினதை அந்த பருப்பு அரிசி இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப வரமிளகாய்ங்க, நீங்கள் இதில் பச்சை மிளகாய்ங்கோட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானில் வச்சு நான் கட் பண்ண வெள்ளை பூசணி எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் ஆட் பண்ணியாச்சு. மறுபடியும் அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதை பார்த்திங்கன்னா ஒரு கலக்கு கலக்கி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகணும். வெள்ளை பூசணி நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதுக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வெந்துருச்சு. அரைச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா பொறுமையாக அந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கலாம். பார்த்தா அந்த பச்சை வாசனை போகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வ வதக்கியாச்சு. நான் பார்த்திங்கன்னா மோர் வந்து அடித்து வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு டம்ளர் மோர் வரும். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பாஸ், இந்த அடிக்கிற வெயிலுக்கு மோர் குழம்பு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். எப்போவுமே பருப்பே சாப்பிடாம எல்லா மோரையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தேவையான சால்ட்டு இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு பக்கம் கொதிக்கட்டுங்க. பக்கத்துலேயும் ஒரு அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய், இரும்பு கடாய் வச்சுங்க. இதுக்கு தாளிப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடாய் சூடானதும் இதுக்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து பருப்பு போட்டு இது பொரியட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருகாப்பிலை ஆட் பண்ணி அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த தாளிப்பு அந்த அந்த குழம்பு கூட ஆட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சூப்பரான மோர் குழம்பு செம்மையாக இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. நீ இதை எடுத்து வச்சு நீ சாப்பிட வேண்டியதான். ஸோ நான் சாப்பாடு வச்சாச்சு. சாப்பாடு நம்ம பிளேட்டில் போட்டிடலாம். சுட சுட சாப்பாட்டுக்குங்க போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம மோர் குழம்பு ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா செம்மையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மோர் குழம்ப ஆட் பண்ணி சாப்பிட்டா அது வெள்ளை பூசணிக்கும் அந்த மோர் குழம்புக்கும் அந்த அரைச்ச மசாலாக்கும் புளிக்காத மோராக இருக்கணும். ஸோ பார்த்துங்க, அதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு நம்ம சைடிஷ் இல்லாமல் சாப்பிடுவோமா? கண்டிப்பாக வடகம் அப்பளம் பொரித்து வச்சுருக்கேன். அது கூட டஃபிங் பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, செம்மையாக இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்க.